Captain Jack Sparrow.
Hi மக்களே, இது மிகவும் ரொம்ப உருக்கமான பதிவு. பர்சனலாக என்ன ரொம்ப பாதித்த, கண் கலங்க வைத்த ஒரு சம்பவம். இதுக்கு ஒரு நிச்சயம் ஒரு சரியான ஒரு தீர்வு, ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய நோக்கம். இதை உங்ககிட்ட முன்னெடுத்து வைக்கணுன்ற ஒரு அடிப்படையில் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, திருச்சியில் நடந்த மின்சார தாக்கி உயிரிழந்தவர்களுக்கான, பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு நியாயத்துக்கான ஒரு வீடியோவாக இது இருக்க போகுது. ரைட், நான் பார்த்த அந்த சம்பவத்தை நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
அப்பாவை கொண்ட ஏடி எனக்கு வேணும். எங்க அப்பா மேல இருக்காருன்னு தெரியும்ல. மெயினா ஆஃப் பண்ணிட்டதால சொல்லி எங்க அப்பா மேல ஏறினாரு. எப்படி கரண்ட் அடிச்சு எங்க அப்பா செத்து போனாரு. செத்தாரு, அடிச்சாலே செத்துட்டாரு எங்க அப்பா. எங்க அப்பா மேல போயிட்டாரு. என்னை நினைச்சாரோ என்னமோ தெரியல. என் தங்கச்சிய கலெக்டர் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய நர்ஸ் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சாரு. என்னதான் கஷ்டப்பட்டாலும் எத்தனையோ மரம்ல ஏறி இறங்கியிருக்காரு. இங்க இருந்து மதுரை போயிருக்காரு, ஒடிசா போயிருக்காரு. அங்கெல்லாம் இப்படி இல்லையே, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி நடக்கணும்? சாதாரண கூலியால சொல்லி எங்க அப்பாவை கொன்னு விட்டாங்களே. ஒரு கேப்ப ஒரு கை கிளவுஸ் கொடுத்துருக்கலாமே. எத்தனை வரை ஏறி இருக்காரு. நாற்பத்தடி உயரம். ரெண்டு மணி நேரம் எங்க அப்பா உசுர அந்த கரண்டிலே எரிச்சு போச்சு. எங்க அப்பாவுக்கு தலை இல்ல, கால் இல்ல, தோல் இல்ல. எங்க அப்பாவை தொட்டு அலையிறதுக்கு என்னால முடியலையே. இந்த கவர்மெண்ட் அப்பாவோட உசுருக்கு விலை பேசுது. எங்க அப்பாவோட உசுருக்கு வெறும் அஞ்சு லட்சமா? எங்க அப்பாவோட உசுருக்கு எனக்கு எனக்கு காசே வேணாம். எங்க அப்பா கொண்ட அந்த ஏழு அவளை நீங்க ஜெயில போடலாம். அவளை.
பார்த்துருப்பீங்க, திருச்சியில் மின்சார பழுது பார்க்கறதுக்காக ஒப்பந்தக்கார ஊழியர்களை வந்துட்டு ரெண்டு பேரை நான் தமிழக அரசு வந்து சார்பில் வந்து நியமிக்கப்படுது. நியமிக்கப்பட்ட இடத்துல வந்து அவங்க அவர்கள் மின்சார தாக்கி இறந்து போகிறாங்க. இவர்களின் இறப்புக்கு முழுவதுமே அது அரசினுடைய அலட்சியமாக பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, அரசு இந்த ஒப்பந்தக்காரர்களை வந்து எதற்காக, அதாவது நிரந்தர அரசு ஊழியர்களாக யாரையும் பணி நியமனம் பண்ணாமல் டிலே பண்ணாங்கன்ற ஒரு விளக்கம் அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தமிழக அரசு இருக்குது. இன்னொன்று, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தமிழக அரசு அரசு ஊழியர்களுக்கு என்ன சலுகை வழங்குமோ அதே சலுகைகளை த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தர வேண்டும். அதாவது குடும்பத்தினர்களுக்கு கவர்மெண்ட் வேலை மற்றும் இழப்பீடு தொகையை வந்து அளிக்கணும். மூணாவது, இந்த சம்பவம் நடந்தது நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிறது. நாலாவது என்ன அப்படின்னா, இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கான முழு பொறுப்பு வந்து எல்லாமே தமிழக அரசின் அலட்சியத்தால் மட்டுமே இது நடந்து கொண்டிருக்கிறது. இது அந்த குழந்தைகள் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்று ஒன்றுமே ரொம்ப நியாயமானது. தமிழக அரசு ஐந்து லட்சமாக அவர்களுக்கு நிர்ணயித்ததாக அந்த குழந்தை கூறுறாங்க. இது ரொம்பவும் சொச்ச பணமாக அந்த உயிரை வந்து எப்படி இந்த தமிழக அரசு பார்க்குறாங்க அப்படின்றது தெரியல. இது தமிழக அரசின் ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலை காட்டுகிறது, உயிருக்கு விலை விதைக்கிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. இது போன்ற அலட்சியத்தினால பல குடும்பங்கள் கண்ணீர்ல காலத்தை கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த அலட்சியங்கள் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக இருக்காது, இருக்க விட மாட்டோம். சரியான தீர்வை வந்து தமிழக அரசு வழங்கணும்னு சொல்லி என்னுடைய கோரிக்கை. எங்களின் சார்பாக வருங்காலம் இது போன்று இருக்காது என்கிற ஒரு உறுதியோடு நான் உங்கள் Thiraviyapandi, Thiraviyapandi two thousand one.
நிஜமும் நிழலும் ஒளியும் நீ, துளிர்விடும் உரிமைகள் புரட்சி நீ.